நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15/2/2026 அன்றைய தினம் உலகளாவிய ரீதியிலே சைவ மக்களாலே அனுஷ்டிக்கப்படுகின்ற சிவனுடைய விரதங்களிலே அதி உன்னதமாக போற்றப்படுகின்ற மகா சிவராத்திரி விரதம். இந்த மகா சிவராத்திரி விரதமானது 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி. இந்த மாசி மாதத்திலே வருகின்ற அபரபக்ஷ சதுர்த்தசியிலே இறைவன் ஜோதி வடிவமாக தோன்றியது இந்த மகா சிவராத்திரி. மாசி மாதத்தில் மதிக்கலை குறைந்து தேயும் ஆசி பன்னாங்காம் பக்கத்து அரை இருள் யாமம் தன்னில் தேசினார் சோதி சுடரொளியாய் தோன்றினான் காசிலா நுதல் நம்பெருமான் தன்னுரு காட்டி நின்றான். இந்த ஜோதி வடிவமாக இறைவன் காட்சி கொடுத்த அந்த லிங்கோர்பவ காலம் சிவராத்திரியிலே முக்கியமானது. 4 யாமங்களும் கண்விழித்திருக்க முடியாதவர்கள் நடுநிசியிலே நள்ளிரவிலே இந்த லிங்கோர்பவ காலை பூஜை வரையிலாவது கண் விழித்திருந்தாலே சிவராத்திரி நித்திரை முழித்த பலன் கிடைக்குமா. அவ்வாறு அந்த சிவராத்திரியிலே பூஜைகள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகளோடு சிவபுராணத்தை யாரெல்லாம் பாராயணம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்விலே உயர்வுகள் கிடைக்குமா. சிவாய நமயென்று சிந்தித்திருப்பவர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இந்த சிவராத்திரியிலே கண் விழித்திருக்க வேண்டும். எப்படி கண் விழித்திருக்க வேண்டும்? சிவ சிந்தனையிலே இருந்து கண் விழித்திருக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம ஓம் என்று பஞ்சாட்சரத்தை ஜெபம் செய்து கொள்ளலாம். சிவபுராணத்தை பாராயணம் செய்து கொள்ளலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இந்த சிவபுராணத்தை பாராயணம் செய்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்குமாம். மணிவாசக பெருமான் அழகாக சொல்லியிருப்பார் அந்த சிவபுராணத்திலே. எதற்காகத்தான் இந்த சிவபுராணத்தை பாடினேன், அதனாலே என்ன பலன், என்ன பயனை நாம் பெறலாம்? சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிந்தையை மகிழ்வதற்கு இந்த சிவபுராணத்தை ஓதினேன். இந்த சிவபுராணத்தை ஓதுவதனாலே முந்தை வினை முழுதும் ஓய, போன ஜென்மத்திலே செய்த பாவங்கள் கூட விலகி விடுமாம் இந்த சிவபுராணத்தை பாராயணம் செய்தால். அதுவும் சிவராத்திரியிலே இந்த சிவபுராணத்தை பக்தியோடு மனமுருகி இறைவனை பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எல்லா பாபங்களும் தோஷங்களும் நீங்கி போன ஜென்மத்திலே செய்த பாபங்கள் கூட விலகக்கூடியதாகிய மகா சிவராத்திரியிலே நாமும் 4 ஜாமங்களும் கண்விழித்திருந்து சிவபுராணத்தை பாராயணம் செய்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் என்ற பஞ்சாட்சரத்தை ஜெபம் செய்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.